மிதுன ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய கற்பனை திறன்களை அதிகமாக கொண்டு கலை நயங்களை ரசிக்கக்கூடிய என்னுடைய அருமை மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? மன நிறைவு என்பது ஹெட்டிங் ஆஃப் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிதுன ராசிக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரங்க வந்து காசுக்கோ அல்லது பொருளுக்கோ இல்லை ஒரு பெரிய பதவிக்கோ ஆசைப்படுற நபரே கிடையாது. நீங்க இதெல்லாம் கொடுத்து கூட பல பேரை வாழ வச்சிருக்கீங்க. காசு கொடுத்துருப்பீங்க, பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருப்பீங்க. வாழ்க்கை என்றால் அவனுடைய வாழ்வாதாரத்தில் மாற்ற வேண்டும் என்று உங்கள்கிட்ட வந்து நின்றுட்டாங்கன்னா உங்களுடைய வேலையை கூட கற்றுக் கொடுத்து அவங்க வளர்ச்சி அடையணும்னு நினச்சிருப்பீங்க. நீங்கள் செய்கிற தொழிலை வெளிப்படை தன்மை இல்லாமல் ஓப்பனாக கொடுத்துருப்பீங்க. ஓப்பனாக தான் விஷயம், எதையும் மறைக்கலாம் மாட்டேன், இந்த தொழில் இப்படி பண்ணு உனக்கு லாபம் வரும், நல்லா இரு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நபர் தான் நீங்கள். ஆனால் நீங்கள் எப்பொழுதுமே உயர்த்தி விடும் ஏணியாக தான் இருந்திருக்கீங்க போல, உங்களை யாருமே உயர்த்தி விட்டது கிடையாது என்பது ஜோதிட ரீதியாக ராசியின் அடிப்படையில் நான் குறிப்பிடுற விஷயம். ஸோ அப்போ மனசுல எல்லா விஷயங்களும் போகலியோ, எல்லாமே ஒரு பொய் தான், உறவுகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காற்றடைத்த பந்து, அது புஷ்ஷுன்னு போயிடும், நம்பி ஏமாறாத அப்படிங்கிறத நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்தாலும் திரும்ப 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 அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, காற்று பலூன் போய் காற்று அதாவது குறைஞ்சி போச்சுன்னா திரும்ப உங்க மேலே பாசத்தை காட்டுற மாதிரி காற்று அடித்து திரும்பியும் உங்களை நல்லா விளையாண்டுட்டு தூக்கி எறிஞ்சிடறாங்க. ஸோ இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் நடந்திருக்க விஷயங்கள். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சி, வேலை இல்லாத திண்டாட்டம், வாழ்க்கையில் போராட்டம், அதாவது என்ன சொன்னால் பார்ட்னரால் ஏமாற்றம், கணவன் மனைவி ஒற்றுமையில உண்மையான அன்பு வச்சிருந்தும் பொய்யான அன்பு என்று சித்தரிக்கப்பட்ட நபர்களால் நீங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் கஷ்டப்பட்டுட்டீங்க என்பது உண்மை. சரி, இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்தது என்பதை நாங்களும் ஏற்றுக்கிறோங்கிறத நீங்கள் சொல்ல தான் செய்வீங்க. அப்போ இந்த 2026 என்னுடைய லைஃப்ல என்ன மாற்றம் வரப்போகுது, இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும்போது மன நிறைவுகள் நன்றாக இருக்க போகிறது, மன மகிழ்ச்சிகளை அதாவது கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள் நடக்க போகுது, வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. உறுதியாக இந்த 2026 நம்முடைய மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, அதாவது 80 கிட்ஸ், 90 கிட்ஸ், 2K கிட்ஸ்னு, இந்த கிட்ஸுங்கிறது எப்போ வருது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்த ஒரு வார்த்தைகள். முன்னாலாம் நாங்கள் எங்களுடைய காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் சொல்ல மாட்டோம், 2K kids, 90 கிட்ஸ்லாம் சொல்ல மாட்டோம். ஸோ இப்போ தான் நம்ம கலோக்கியலாக நம்ம வர வேண்டியிருக்கு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கலியுக காலம். அதே போல் வந்து கம்ப்யூட்டர் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். அப்போ இந்த வருடங்களில் பிறந்த நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு யாருக்கெல்லாம் திருமணம் ஆகவில்லை என்று வருத்தப்படுறீங்களோ அவர்கள் அனைவருக்கும் திருமணத்துக்குரிய வயதில் காத்திருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் முடிப்பதற்கான பாக்கியம் உண்டாக போயிடும். திருமணம் நடைபெறும். அது உங்களுக்கு, உங்கள் வீட்டில் உள்ள யாருக்கு நீங்கள் வரன் தேடுறீங்களோ அவர்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்கள் அப்பா சொத்துக்கு நீங்கள் ஆசைப்படுற ஆளே கிடையாது. இதை வந்து நான் நம்ம மிதுனராசிக்காரங்களை எக்ஸாக்டாக சொல்லுவேன். எப்பயுமே அப்பா சொத்துக்கு ஆசைப்பட மாட்டீங்க. அப்பா சொத்துக்காண்டி சண்டையும் போட மாட்டீங்க. கொடுத்தா வாங்கிறையா, நான் வந்து சண்டை போட்டு வாங்கலை. என்னுடைய மூத்த சகோதரியாக இருந்தாலும் சரி, சகோதரனாக இருந்தாலும் சரி, இளைய சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி, யார்கிட்டையும் நான் சண்டை போட விரும்பலை. நான் கொடுத்தா வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ ஆனால் நிறைய பிரச்சனையை, நிறைய விஷயங்களை உங்கள் மேலேயே பழி சுமத்தி பழி சுமத்தி கொடுக்காம என்ன வழி பண்ணலாமோ அந்த சதி பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த சதி முறியடிக்கப்படும். உங்களுக்கான உங்களுடைய தகப்பனார் சொத்து உங்களுக்கான பங்கு கிடைக்கும் என்பதை இந்த வருடத்தில் கிரகங்கள் கொடுக்க போகின்ற அற்புதமான விஷயம். இதை எழுதி வச்சுக்கலாம். சொத்து பிரச்சனை முடிய போகுது, கவலைப்பட வேண்டாம். பண வரவுகள் நன்றாக இருக்கும். இது வந்து ரெண்டு பகுதியை பிரிச்சுக்கணும். ஏன்னா அந்த 2026 வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் அமர்ந்திருக்க குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு உச்ச நிலைக்கு செல்றார். ரெண்டில் குரு அமர்ந்தால், அதுவும் உச்சம் பெற்று அமர்ந்தால் அவருடைய will power அதிகம், சிறப்பான மாற்றத்தை கொடுப்பார். பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு. இப்போ நீங்கள் சொந்த தொழில் செஞ்சுக்கிறீங்கன்னா தொழில் நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிருப்பீங்க. நீங்கள் கற்றுக் கொடுத்த கட்டுக்குட்டி, உங்கள்கிட்ட உட்காந்து வேலையை கற்றுக்கிட்ட உங்களுடைய கன்றுக்குட்டி என்று சொல்லக்கூடிய கத்துக்குட்டிகள் உங்களுக்கு எதுக்கு பெரிய கடையை போட்டு வந்து பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ கூட சிரிச்சுக்கிட்டே பார்ப்பீங்க, டேய் ஏன்ட்ட தாண்டா கற்றுட்டு போனேன், போடா போடா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நல்லா இருப்போ அப்படி நல்லாவாச்சும் இருப்போம் அப்படிங்க. ஆனால் உங்கள் தொழிலில் எவ்வளோ தூரம் உங்களை டார்ச்சர் பண்ணணுமோ உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ரிலீஸ் ஆகி நீங்கள் மேன்மையானவர்கள். அதாவது என்ன சொன்னால், கெட்டாலும் மெய்மக்கள் மெய்மக்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் எவ்வளோ பெரிய தோல்விகளை, எவ்வளோ பெரிய சூழ்ச்சிகளை, எவ்வளோ பெரிய வீழ்ச்சிகளை சந்தித்தாலும் எவரையும் ஏமாற்றாத குணம் கொண்டவர் தான் நீங்கள். அப்போ நீங்கள் இந்த 2026 சொந்த தொழிலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏற்றமான வாழ்க்கை. உங்களுடைய 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவானை குரு பகவான் கடகராசிக்குள் நுழைந்து 9ஆம் பார்வை மூலமாக ஒரு பாவகிரகத்தை சுபகிரகம் பார்க்கும்போது மாற்றங்களும் ஏற்றங்களும் வீழ்ச்சிகளை தூக்கி எறிந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பது உண்மை.
கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் நல்லா வெற்றி பெறுவீங்க. பொறுத்துருங்க, இன்னும் கண்டிப்பாக ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த 2026 உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. புதுசாக வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், வாங்கலாமா? வாங்கலாம். புதிய வண்டி வாகனம் மட்டும் வாங்கணும். மிதுனராசி என்பவர்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும்பொழுது வெற்றி உண்டு. பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பல வருட காலமாக நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, உங்களுக்கான ஒரு என்ன சொல்லணும்னா சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கீங்க. உங்களை விட எந்த விதத்திலும் உயர்ந்த நிலை இல்லாத நபர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைச்சிச்சு, அவர்களெல்லாம் இன்க்ரிமெண்ட் ஆயிட்டாங்க, எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறுறாங்க. நீங்கள் நேர்மை உண்மை என்று, அதாவது ஒரு படத்தில் இவங்க சொல்லுவாங்கள்ல, சாப்பிட்றதுக்கு தயிர் சாதம் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, இதுக்கு மேலே என்ன வேணுங்கிற மாதிரி தான் நீங்கள் அதே மாதிரி தான் வாழ்க்கையை கொண்டு போயிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல. இந்த அங்கீகாரம் இந்த 2026 கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். உறுதியாக வேலை வாய்ப்பு, உறுதியாக பதவி உயர்வு, வேலையில் ஒரு முன்னேற்றம் என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு கிரகங்கள் வழிவிடுகிறது என்பதை நான் உங்களுக்கு கிரக ரீதியாக நிதர்சனமாக சொல்கிறேன். நம்முடைய மிதுனராசி பெண்களுக்கு இந்த 2026 மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான வருடம். அதாவது நம்முடைய இல்லத்தரசிகள் படுற பாடு உண்மையிலே பெரும்பாடு. ரொம்ப போராடுறீங்க. மாமனார் கொடுமை, மாமியார் கொடுமை, நாத்தனார் கொடுமை, கொடுமை கொடுமை கொடுமைன்னு போனால் அங்கே ஒரு கொடுமை, இன்னொரு கொடுமையை கொடுமை விழுந்துச்சான். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் ஒரு கணவருடைய குடும்பத்தாரால் நிறைய பாதிப்படைஞ்சு மனசே நொந்து போய் இருக்கீங்கன்னா சகோதரியே கஷ்டப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக போகுது. உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை காயப்படுத்துகிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை வஞ்சிக்கிறார்களோ அவர்களே உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டு உங்களை நல்ல பெண், தங்கமான பெண், நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா நேர்மையான பெண் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வார்த்தையை வாங்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு உதவி செய்வார். கண்டிப்பாக நடக்கும். ஓகேவா? நீங்கள் நேர்மையானவங்கிறத ப்ரூஃப் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் நீங்களாக இருங்க. கிரகம் அதனுடைய கடமை செய்யும். தப்பு செய்கிறவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை தெளிவாக சொல்லிக்கிறேன். இது வந்து இல்லத்தரசிகளுக்கும் பொருந்தும். நம்மளுடைய வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய அத்தனை விதமான சந்தோஷத்தையும் விட்டுட்டு வேலைக்கு போய் கஷ்டப்படுற நம்முடைய சகோதரிகளுக்கும் இது பொருந்தும். எக்ஸாக்டாக பொருந்தும். கவலைப்பட வேண்டாம். தனிமையில் இருக்குன்னு வருத்தப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமான ஒரு வட்டத்துக்குள் அமைய போகிறது. உங்களுக்கான வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போகுது. கவலைப்பட வேண்டாம். மேலும் இந்த 2026 நம்முடைய மிதுன ராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், இது வந்து மிக முக்கியமான விஷயம்.
அசால்ட்டாக இருக்கக்கூடாது. மேலே சொன்னதெல்லாம் நடந்துடும், இது நடக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம நடக்க போகிற சொல்லும் போதெல்லாம் சந்தோஷமாக எதுக்கணும், நடக்கக்கூடாத விஷயங்களை என்ன பண்ணணும்? கவனமாக பார்த்துக்கணும். அதான் விஷயம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய மிதுனராசி அன்பர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கா பணம் கொடுக்க போறீங்கனாலும் டாக்குமெண்ட் இல்லாமல் கொடுக்காதீங்க. மேக்ஸிமம் கொடுக்காதீங்க. இல்லை அதான் வேலையாக வச்சுருக்கீங்க, சிட்பண்ட்ஸ் நடத்துகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நடத்துகிறீங்கன்னா பணம் கொடுக்குறதா இருந்தால் டாக்குமெண்ட் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. ஏன்னா கொடுத்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இதை முடிச்சு தரேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் உங்களுக்கு பார்த்துக்கிருவேன் அப்படிங்கிறத தயவு செய்து விட்டுருங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய குடும்பத்துக்கான எதிர்காலத்தை மட்டும் யோசிங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதியதாக ஒரு உறவு, ஒரு நண்பர்கள், ஒரு தோழன், ஒரு தோழி இப்படின்னு ஏதாவது ஒன்று அப்படியே கண்ணுக்கு தெரிஞ்சு ராகு எப்படி சுற்றுவாரோ அதே மாதிரி வந்துச்சுன்னா தயவு செய்து டிக் அப்படின்னு பண்ணிடாதீங்க. ஏன்னா புதுசாக வர அத்தனையும் உங்களை லாக் பண்ணக்கூடிய ஒரு வைரஸ் கிருமின்னு கூட சொல்லிடலாம். கவனமாக இருக்கணும். ஆன்டி வைரஸ் போட்டு வச்சாலும் அதை அப்டேட் பண்ணாமல் விட்டுருப்பீங்க, அது என்ன பண்ணும், உங்களை அட்டாக் பண்ணிடும். இதுதான் விஷயம். அப்போ நீங்கள் கவனமாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. இதில் மட்டும் நீங்கள் நிதானமாக இருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயங்களை மாற்றம் வரும். இந்த 2026 நம்முடைய மிதுனராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு, மிகப்பெரிய will power கிடைக்கும். அதாவது வில் பவருக்குரிய கிரகம் ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயரை சொல்றோம். ஆஞ்சநேயர் தான் சஞ்சீவி மலையை தூக்குனார். ஒரு மலையை தூக்கி அப்படியே அசால்ட்டாக தன்னுடைய கையில் உள்ளங்கையில் வச்சு கொண்டு போனவர் யாருன்னா ஆஞ்சநேயர். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளையும் அத்தனை விதமான துன்பங்களையும் துயரங்களையும் போக்குவதற்கு நீங்கள் நிற்க வேண்டிய ஒரே இடம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை போய் பார்த்து புதன்கிழமை ஒன்று, வாரம் வாரம் புதன்கிழமை புதன் ஓரையில், அல்லது மாதத்துக்கு ஒரு புதன்கிழமையாச்சும் புதன் ஓரையில் காலையில் போய் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை இட வேண்டும். 21 வெற்றிலை, ஓகேவா? 21 வெற்றிலை எப்படி வாங்கணும்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை வாங்கி வச்சிடணும். வாங்கி வச்சு அந்த வெற்றிலை எப்படி இருக்கும்னா, நம்ம ஒரு சாப்பாடை இலை போட்டோம்னா என்ன பார்ப்போம், அழகாக இருக்கா, ஓட்டை இல்லாமல் இருக்கா, கிரீஷல் இல்லாமல் இருக்கான்னு பார்ப்போம்ல. அதே மாதிரி தான் வெற்றிலை வாங்கி அந்த வெற்றிலை 21 வெற்றிலையும் அருமையாக இருக்கும். அப்போ ஒரு 30-40 வெத்தலை கூட வாங்கிட்டு வாங்க, தப்பு இல்லை. வாங்கி அதை க்ளீனாக தொடச்சிட்டு நல்ல சுத்தமான வெற்றிலையை காம்பில் மஞ்சள் நூல் கோர்த்து நீங்கள் அல்லது உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவர் என்று சொல்லக்கூடிய உறவுகள் அல்லது உங்களை பெற்றெடுத்த தாய், ஓகேவா? இவங்க தான் இதை கோர்க்கலாம். கோர்த்து நீங்கள் 21 வெற்றிலையும் ஒரு மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயருக்கு போய் மாலையை சாற்றி உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்துக்காகவும் நீங்கள் வேண்டினால், எப்படி ஆஞ்சநேயர் வந்து தன்னுடைய மிகப்பெரிய ஒரு கடவுளான ஸ்ரீராமனுக்காக ஆஞ்சநேயர் மலையவே தூக்கிட்டு வந்தாரோ, ஸோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் செய்வார், மாற்றங்களை செய்வார், பிரகாசமான ஒளி கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த 2026 ஏற்பட போகின்ற மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனம் என்ற விஷயங்களை பற்றி பார்த்துருக்கீங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20-30% உங்கள் லைஃப்பில் கட்டாயமாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். இதை தாண்டி உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கலாம். இந்த 2026 உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன விஷயங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதனுடைய செயல்பாடுகள்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அதை நடத்துவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வழிபாடு பண்ணணும், அதற்கான வழிபாடு மட்டும் போதுமா இல்லை பரிகாரங்கள் எடுத்துக்கொள்ளணுமா அப்படிங்கிறத நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கீழே உள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக என்னால் இறைவனுடைய அருளால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு ஜாதகம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துடலாம். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய நேயர்களுமே கட்டாயமாக பிரசனத்தின் அடிப்படையில், பிரசனத்தில் நிறைய பிரசனம் இருக்குது. அதாவது வெற்றிலை பிரசனம் இருக்குது, அதுக்கடுத்து ஜாமக்கோல் பிரசனம் இருக்குது, அடுத்து கடிகார பிரசனங்கள் இருக்குது. ஸோ இந்த பிரசனம்னு பார்த்தீங்கன்னா அது பல வகையான செயல்பாடுகள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் கூட உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம துல்லியமாக கணிக்கிட முடியும். அதே போல் வாஸ்துல மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். வாஸ்து வந்து ஒரு மனிதனுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு பௌதிகம். ஸோ அந்த பௌதிகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உங்களுடைய வீடு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் வாஸ்து எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கட்டாயமாக என்ன பண்ணலாம், என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நேரடியாக வாஸ்துவை தெளிவாக பார்த்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கட்டாயமாக கூப்பிடுங்க. உங்களுடைய மேலான ஆதரவை எப்பொழுதும் நம்மளுடைய சேனலுக்கும் எனக்கும் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிகள்.